ஜெய் குருதேவ். அஷ்டாவக்ர கீதையோட தொடர்ச்சியை நாம் மீண்டும் பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த பதிவை போடுகின்றேன். அதற்கு முன் எப்போதும் போல ஓம்காரம் மூன்று முறை. ஓ இரண்டாவது முறை ஓ. இந்த பூமி தாய்க்கும் நம்மளை பெற்ற தாய் தந்தையருக்கும் நம்மளோட அனைத்து முன்னோர்களுக்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் இந்த சரீரத்திற்கும் நம்மளோட அனைத்து குருமார்களுக்கும் அஷ்டாவக்ரருக்கும் ஜனகர் மகாராஜாவுக்கும் எல்லோருக்கும் ஒரு பணிவான நமஸ்காரத்தை நாம் தெரிவித்து கொண்டு அத்தியாயத்திற்குள் போகலாம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்னென்னா அத்தியாயம் பனிரெண்டு, மனித மனதின் இயல்பு, பாகம் ஒன்று. சரியாங்க? சரி, என்னங்க மனதின் இயல்பு? மனதின் இயல்புனாலே நம்ம என்ன நினைப்போம்? நம்ம மனசை அலப்பாஞ்சிட்டு இருக்கிறது தான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரும். சரி, அஷ்டாவக்ரர் அதை எப்படி அழகாக நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறத அத்தியாயத்துக்குள்ளே போய் ரசித்து பார்க்கலாமா? Get ready. சரி, ஒரு பட்டு துணி, சரியாங்க, அது ஒரு முள் செடியில் மாட்டிருச்சு. இப்போ காய போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது இப்படி பறந்து காத்தடிச்சதில் பறந்து முள் செடியில் மாட்டிருச்சு. அப்போது அந்த பட்டு துணியை கிழிக்காமல் எடுக்கணுமா, இல்லைன்னா கிழித்து எடுப்பீர்களா? மாட்டியது மாட்டியாச்சு. அப்போது அந்த துணி கிழிக்காமல் எப்படி எடுக்க முடியுங்கிறதுல ஒரு திறமை இருக்கா இல்லையா? அதை விடுவிக்கிறதுக்கு ஒரு திறமை நம்மக்கிட்ட வேண்டும், சரியா? அப்போது நமக்கு அது ரொம்ப திறமைசாலியாக இருந்தால் எப்படி மெதுவாக ரொம்ப கிழியாமல் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம், ஓகேவா? இதே போல தான் நம்ம ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறதும் ஆசைப்படாமல் இருக்கிறதுக்கும் மனதிற்கு மிகவும் சுலபம். நமக்கு பிடிச்சிருக்குன்னா அதை அடையிறதுக்கு நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணுவோம். அதே இது ஒன்ஸ் நமக்கு பிடிக்கலைன்னா அது யாருக்குமே கிடைக்கக்கூடாது என்று நமது மனதானது நினைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. இதே மாதிரி தான் விருப்பு வெறுப்பு, அப்படி இரு துருவங்களுக்கு இடையில் ஊஞ்சலாடுவது இந்த மனம். இது சாத்தியம்தான். இந்த நேர் எதிர் தன்மைகள் இல்லைன்னா மனசும் இருக்காது. அதுதான் நம்ம ஹாப்பினஸ் ப்ரோக்ராமில் தரலாம். எப்போ பார்த்தாலும் சந்தோஷப்பட்டுகிட்டே இருந்தோன்னா அது ரசிக்காது, துன்பப்பட்டுட்டே இருந்தாலும் அதுவும் ரசிக்காது. அதே போல தான் விருப்பு வெறுப்பு.
வேணும் வேண்டாம், விரும்பு விரும்பாத, இப்படி நமக்கு எக்ஸாம்பிளை நிறைய மனதில் கொண்டு வந்தால்தான் நம்மளால் வாழ்க்கையை ரன் பண்ண முடியுங்க. சரியா? இப்போது நாம் இது எல்லாம் தெரிந்தும் இது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாது என்று தெரிந்தாலும் அதை நோக்கி தான் நம்மளோட மனமானது போகும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, விரும்பி போனால் விலகி போகும், விலகி போனால் விரும்பி வரும். நமக்கு ஏதாவது வேண்டாம் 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 நம்ம மனசில் போட்டு போட்டு ஆழமாக கொண்டு போய் வச்சுருப்போம். நம்ம கண்ணு முன்னாடி எல்லாம் எங்கே போனாலும் அதுவாகவே வரும். எக்ஸாம்பிளுக்கு என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். நான் வந்து பேசிக் என்னோடய ஊர் வந்து திருநெல்வேலி. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணோன்னா, எப்போவுமே வெங்காயம் தான். தேங்காய்ங்கிறது ஒரு அபூர்வமான ஒரு விசேஷ நாட்களில் தான் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரும். அப்போ எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு ஆண்டி சொல்லுவாங்க, நீ போகிற இடம் ஃபுல்லும் தேங்காவாக இருக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ எனக்கு பாருங்கள், தேங்காய் இல்லைன்னா எனக்கே சமைக்க தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் இப்போ நாகர்கோவிலில் வந்து இருக்கேன். அது மாதிரி தான் நமக்கு எது பிடிக்கல பிடிக்கலங்கிறோமோ அந்த சம்பவங்கள் நம் கண் முன்னே நடந்து கொண்டே இருக்கும். அப்போது நான் இவ்வாறு தான் செய்ய வேண்டும், இவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்று நாம் ஒரு கொள்கையில் இருப்போம். அதை கூட நம்மளால் காப்பாற்ற முடியாதுங்க. ஏன்னா மனமானது ஒரு குரங்கு. அந்த குரங்கிட்ட போயிட்டு நீங்கள் போய் நான் இப்படித்தான் இருக்கணும்டா அப்படின்னு சொன்னால் எப்படி அடங்கும்? சஞ்சலப்படக்கூடிய மனசுகிட்ட போய் கட்டு கோப்பாக வச்சுக்கணுன்னா எப்படிங்க முடியும்? அப்போ அதை நினச்சி நினச்சி நம்ம ஒவ்வொரு தடவையும் ஃபீல் பண்ணி, சே என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, சரி ஒரு பயிற்சியில் வந்தாச்சு, பயிற்சி பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், எல்லாமே பண்ணதுக்கப்புறம் திருப்பி அந்த மனக்குரங்கு வேலை செய்யாமல் இருக்குங்கங்களா? வேலை செய்யுங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், என்ன பயிற்சிக்கு போனாலும் எனக்கு வந்து குறைய மாட்டேங்குதே. அப்பவும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனசோட இந்த இயலாமையை தான் குத்தம் சொல்லுவோமே தவிர நம்ம எதனால துன்புறுகிறோம் என்று நாம் பார்க்கறது கிடையாது. அதுக்கு சி சிம்பிளாக ஒரு குரங்கோட கதையை வந்து நமக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான கதைங்க. ஒரு ஞானிகிட்ட போயிட்டு ஒரு ஞானிகிட்ட போயிட்டு ஒரு குடியானவன் கேட்டிங்களா, ஒரு மனிதன் வந்து, சாமி சாமி என்னப்பா எனக்கு ஏதாவது ஜபமோ மந்திரமோ கொடுங்க, எனக்கு வந்து எனக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா போகிறதுக்கு, நான் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். என் வாழ்க்கையை வந்து ரொம்ப பிரைட்டாக மாற்றணும், அற்புதமாக மாற்றணும். அப்படியாப்பா, சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு மந்திர ஒரு உபதேசம் பண்ணுறாரு. பண்ணிட்டு சொல்கிறாரு, இங்கே வா, ஒரு இதில் ஒரு குறிப்பு இருக்குது. என்ன குறிப்பு சாமி?
ஜபம்லாம் பண்ணு, ஆனால் ஜபம் பண்ண ஆரம்பிக்கும் போதும் சரி, முடிக்கும் போதும் சரி, இடையிலையும் சரி, குரங்கை பற்றி மட்டும் நீ நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுற. எனக்கு எதுக்கு சாமி குரங்கை பற்றி நினைக்க போகிறேன், என்னோடய வயல்வெளியிலையோ அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சாமி, எனக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது. அப்படியே அப்போ ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வா. இவன் என்ன பண்ணுறான், ஜபம் பண்ணுறான். ஆனால் ஜபம் பண்ணுறானோ இல்லையோ, சதா சர்வகாலமும் அந்த குரங்கு வந்து வந்துட்டு போகிற மாதிரி அவனோட வீட்டு சுற்றி குரங்கு, கடையை சுற்றி குரங்கு இப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. என்னடா இது குரங்கை பற்றி நினைக்காதேன்னு சொன்னார், குரங்கா வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு திருப்பி எந்திருக்கிறான், திருப்பி ஜபம் பண்ணுறான், திருப்பி ஒன்ஸ் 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 எஞ்சி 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 பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனாலும் அவனால் வந்து அந்த ஜபத்தை பண்ண முடியுதோ இல்லையோ, அந்த குரங்கை வந்து நினைக்காம இருக்கவே முடியல. ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, பயந்துட்டான். அவனோட இயல்பு வாழ்க்கையை அவனால் வாழ முடியலங்க. எங்கே பார்த்தாலும் குரங்கா இருக்கு, சதா சர்வகாலம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மெடிடேஷன் பண்ணுறான். ஏன் அவனால் எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. கடைசி வரைக்கும் இந்த குரங்கு வந்து வந்தோடனே இவனுக்கு ரொம்ப பயம் ஜாஸ்தி ஆயிட்டு உடனே என்ன பண்ணான், அடுத்த நாளே குடு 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 குடுன்னு போயிட்டு அந்த ஞானிகிட்டே போய், எனக்கு மந்திரம் வேண்டாம், இந்த கு மந்திரம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த குரங்கை பற்றி எனக்கு வராமல் தடுத்து தாருங்கள் அப்படின்னு. என்ன அவன்கிட்ட சொல்ல தானே செஞ்சால், குரங்கை பற்றி மட்டும் நினைக்கக்கூடாதுன்னு. எனக்கு எதுவுமே வேண்டாம் சாமி, என்னை விட்டுருங்க சாமி, என்னால் வாழவே முடியலை அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப காலில் விழுந்து அழ ஆரம்பிச்சிட்டானான். இது போல தாங்க நம்மளோட மனதின் இயல்பும். இது நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்கும், அப்படி நல்லாயிருக்கும், இப்படி ட்ரெஸ் போட்டால் நல்லாயிருக்கும், காரில் போனால் நல்லாயிருக்கும், பைக்கில் போனால் நல்லாயிருக்கும். மனதானது தாவிக்கொண்டே இருந்தால் அங்கே என்ன செயல்படுகிறது? குரங்கோட புத்தி தான் செயல்படுகிறதே தவிர நமக்கு என்ன வேணும் அதுங்கிறத நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவனுக்கு பைத்தியமே பிடிச்சிடுற மாதிரி ஒரு உணர்வு வந்துருச்சு. எல்லாருக்கும் இதுதானங்க. அப்போது மனம் என்பது இதுதான். அப்போ அஷ்டாவக்ரர் என்ன சொல்கிறாருன்னா, மனதின் இயல்பை நன்கு அறிந்திருந்தவர். ஒரு பொன்னான வழி உள்ளது, அதன் மூலம் மனதின் நிலையை உயர்த்த முடியும். என்னங்க இது, மனசோட இயல்பை உசர்த்த முடியுமா? எப்படி? எல்லாத்துக்கும் ஆச்சரியப்படுங்க. சிம்பிள் விஷயம். திடீர்னு யாராவது உங்களை அழகாக இருக்கேன்னு சொன்னான்னா, அப்படியா, நானா, ஆஹா thank you, ம் நீ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா, அப்படியா thank you. எல்லாத்துக்கும் அந்த ஆச்சரியம் தாங்க. அப்போ உங்களோட விருப்பு வெறுப்புகளை பற்றி கூட ஆச்சரியப்படணுமா? எதனால் நம்ம இதை ஆசைப்படுறோம், எதனால் இதை பற்றி வெறுக்கிறோம், நாம் ஏன் இப்படி இருக்கக்கூடாது, ஏன் நாம் அப்படி இருக்கணும், அப்படியெல்லாம் நினைங்க. எனக்கு என்ன தேவை, எது தேவை, எது தேவையில்லை, அது இந்த இது தேவையானது தேவையற்றது, எல்லாமே ஒரு ஆச்சரியமான நிலையில் கொண்டு வாங்க.
அப்போ இருப்பு நிலை என்பது கூட ஆச்சரியமானது தான். ஜனகரிடம் மனதில் இருந்த இத்தகைய கருத்துக்களை அஷ்டாவக்கிரர் முழுமையாக அகற்றி விட்டார். அதாவது அவருக்கு இப்படி இருந்த எண்ணங்கள் எல்லாம் அந்த பிரம்மஞானியிடம் சொற்பொழிவு கேட்டால் எல்லாமே தானே அகன்று விடும் அல்லவா? அது போலதாங்க நாமக்கும் இந்த கீதையை கேட்கும் போது நாமளும் இதிலிருந்து விடுபட முடியும். அப்போ ஜனகருக்கு எந் எது கவலை அளித்திருக்க முடியும்? அனைத்தும் உணர்ந்த ஒரு ஞானி, தன்னை இந்த உடலிலிருந்து வேறுபட்டவர் என்று அறிந்தவர், தான் கட்டுக்கடங்காதவர், எல்லையற்றவர், உடல் சாராதவர் என்று உணர்ந்தவர், அப்படி இருந்துமே எப்படி உலகியலில் ஈடுபட முயலும்? இது கூட ஆச்சரியம் தானேங்க. அதாவது ஜனகருக்கு எல்லாமே தெரியுங்க. இருந்த பின்பே அவரை தொல்லைப்படுத்தியது என்னது? அவருடைய கனவு. கனவுல அவர் கண்ட காட்சி, பயம் என்ற உணர்வு. அப்ப இவ்வளவு அறிந்திருந்த அந்த ஞானிக்கு கூட இப்படி ஒரு உணர்வு வருகிறதே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாராம். அப்ப அதை முழுசா அவற்றேந்து அகற்றி விட்டாரு. ஆனா தன்னை உணர்ந்தவர், தன் இயல்பை உணர்ந்தவர் தன் மனதாலேயே துன்பப்படுகிறார்கள். இந்த இவரே ஒரு உதாரணம். அவ்வளவு உணர்ந்தவருக்கே இவ்வளவு துன்பம் வருதுன்னா நாம நம்மளே உணரலைங்க. அப்ப நமக்கு எவ்வளவு துன்பம் காத்துட்டு இருக்குன்னு பாருங்க. துன்பம் தொல்லையோட அறிகுறி என்னங்கிறதையும் இப்ப அழகா பார்க்கலாம். நமக்கு நாலு அம்சங்கள் நம்மளை தொல்லைப்படுத்துகிறது, துன்பத்திற்கு ஆளாக்குகிறது. என்னங்க நாலு விஷயம்? அந்த நாலு அம்சம் என்னங்க அழகா சொல்லியிருக்காருங்க. ஃபஸ்ட்டு வந்து பாலுறவு, ரெண்டாவது எனது என்ற உணர்வு, மூணாவது அச்சம், நாலாவது ஆசைங்க. இந்த நாலும் நம்மளை சதா சர்வகாலமும் துன்பப்படுத்தி தொல்லைப்படுத்தி மனசை சஞ்சலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இந்த நான்கு. இந்த நான்குல ஃபர்ஸ்ட் இடம் என்னன்னு தெரியுமா? பாலுறவு. பாலுறவுனாலே என்ன நினைப்பீங்க? செக்ஸுவல் லைஃப் தானே இருக்குங்க. அது எப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் எதற்காக இணைகிறார்கள் என்றே அர்த்தம் தெரியாமல் இணைவது, அது காம ஈச்சைக்காக இணைவதுங்க. நம்ம கிட்ட மூணு குணம் இருக்கிறது உண்மைதானங்க. ரஜோகுணம், தமோ குணம், சாத்விக குணம். அந்தந்த குணம் அந்தந்த நேரத்துல செயல்படுதா இல்லையா? அதே மாதிரி தாங்க பகவான், அதாவது சாட்சாத் இறைவன் எதற்காக ஆணும் பெண்ணையும் படைத்தான்? ஆணும் பெண்ணும், ஆண் தனியாக செயல்பட்டாலும் பெண் தனியாக செயல்பட்டாலும் பிரச்சனைகள் அவர்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக வரும். இப்போ ஒரு பெண் தனியாக நடந்து போகணும், தனிமை வாழ்க்கையை வாழ வாழ்கின்றாள் என்றால் அவளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருங்க. பாலியல் தொந்தரவு பிரச்சனை வரும். அவளோட ஆசைகளை அவளால் ஏ தீர்த்துக்க முடியாது. அப்போ ஏதாவது ஒரு உறவின் நம்பிக்கையோட பயணம் பண்ணும்போது அந்த உறவின் மூலமாக பிரச்சனைகள் அதிகமாக வரும்.
ஆணுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அவன் எந்த இடத்துல போனாலும் புது மாப்பிள்ளை தான், எத்தனை பேர் கூட போனாலும் புது மாப்பிள்ளை தான். பெண்ணுக்கு அப்படி ஒரு பேர் இருக்கா? எத்தனை பேருங்கள் அவளுக்கு? அதெல்லாம் சொல்றதுக்கே வாய் வந்து கூசப்பட நான் தயங்கவில்லை. ஏனால் பெண்ணுக்கு குழந்தை பிறக்கவில்லை என்றால் மலடி, கணவன் இல்லை என்றால் விதவை, அடுத்து ஏதாவது ஒரு நண்பர்களுடன் தன்னை மனதை கொடுத்து தன்னையே கொடுத்தால் அவளுக்கு விபச்சாரி. எக்கச்சக்க பேர் அந்த பெண்ணுக்கு மட்டும்தாங்க. ஆனால் அவள் அவளை உணராமல் மற்றவர்களுக்காக, மற்றவர்களின் அன்புக்காக அவள் ஏங்கி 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 தன்னைத்தானே இழந்து விடுகிறாள். ஆணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆணுக்கு வந்து நார்மலாகவே ஒரு இயல்பு உண்டு. எத்தகைய பெண்களை பார்த்தாலும் அவன் பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு பார்வை வந்து அந்த பெண்ணின் உடல் பாகங்கள் மட்டும்தான். ரொம்ப ஞானிகள் மட்டும்தான் மனதை பார்ப்பாங்க. அவ எதனால் அலறா, எதனால் சிரிக்கிறா, அவ ஏன் சோகமாக இருக்கா. மற்றபடி ஆண்கள் நார்மல். ஆக எல்லா ஆண்களையும் நான் கெட்டவங்கன்னு நான் சொல்ல வரல, எல்லா பெண்களையும் கெட்டவங்கன்னு சொல்ல வரல. மனதின் இயல்பை பற்றி தான் இதில் விரிவாக்கம் பண்ணுறேனே தவிர யாரையும் துன்புறுத்துவதற்காகவோ யாரையும் வருத்தப்படுவதற்காகவோ இந்த வாக்கியங்களை சொல்லவில்லை. யாரோட மனதாவது காயப்பட்டு இருந்தால் அடியேனை மன்னிக்கவும். அப்போ நமக்கு ஒரு ஆணும் பெண்ணும் எதற்காக இறைவன் படைத்தான் என்றால், அப்போ ஆணும் பெண், ஆண் வந்து பாதுகாப்பு, பெண் ரொம்ப சக்தி அடைவர். அதாவது பெண் சக்தி இல்லைன்னா ஆண் சக்தி இயங்க முடியாது. பெண்ணால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அந்த ஆணோட பாதுகாப்போட பண்ணும்போது எல்லா விஷயங்களையும் அவளுக்கு ஒரு உயர்வான நிலை, ஒரு பாதுகாப்பு நிலை, ஒரு பந்தப்பட்ட நிலை தான் திருமணம். அந்த திருமண உறவில் அவங்க ஆக்கப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக இணையும் போது எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அவளோட இச்சைகள், அவளோட உணர்வுகளுக்கு கணவனானவன் மதிப்பு கொடுப்பான். அது நிறைய இடத்துல நடக்கிறது இல்லை, ஆனால் அதுதான் திருமண பந்தம். பெண்ணுக்கு ஆசை இல்லைன்னு யாருங்க சொன்னாங்க? ஆணுக்கு ஆசை இல்லைன்னு யாருங்க சொன்னாங்க? சாகர வரை பாலுறவு என்பது எல்லோருக்கும் பொதுவானது தான். ஐம்பது வயசுக்கு அப்புறம் இது பண்ணக்கூடாது, குழந்தைங்க வளர்ந்தாச்சு, அப்படி இப்படின்னு நாம் எல்லாத்துக்கும் தடை போடுறோம். அதாவது உடல் ரீதியாக நம்ம ஒரு பாலியல் இச்சைக்காக இணைவது அதீத காம உணர்வை கொண்டு வரும். அதுதான் இப்போ குழந்தைங்க பாதிக்கப்படுற பாலியல் தொந்தரவு விஷயத்தில் பாதிக்கிறாங்க. ஆனால் காமம் என்பது அப்படி அல்ல. ஆன்மா ஒரு உணர்வு நிலை, மனதானது மூன்றும் இணைந்து அந்த இருவரின் ஆன்மா இணைவதுதான் உன்னதமான நிலை. அது கணவன் மனைவி, காதலன் காதலி, தன்னை விரும்பிய நபர், இப்படி இவங்க கூட ஐக்கியமாகும்போது அந்த மன மனதானது ரொம்ப உன்னத நிலையை அடைகிறதுன்னு சொல்கிறாரு. அதனால் கணவன் மனைவியாக இருக்கப்பட்டவங்க தயவு செய்து இனிமேலாவது, இதுவரைக்கும் செஞ்சிருந்தா சந்தோஷம், இனிமேல் செய்யலை என்றால் இன்னிலேருந்தாவது நீங்கள் அதை கவனியுங்கள். தன் மனைவியானவள் எதற்காக வருத்தப்படுகிறாள்? ஒரு எத்தனையோ பிஸ்னஸ் வேலை இருக்குங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அவளுக்காக ஒதுக்கி, இன்னைக்கு சாப்பிட்டியாம்மா, இன்னைக்கு நீ தூங்குனியாம்மா, உனக்கு ஏதாவது உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனை இருக்கா? நாற்பத்தஞ்சு வயசு தாண்டின அப்புறம் மெனோபாஸ் தொந்தரவுல ரொம்ப பெண்கள் சங்கடப்படுவாங்கங்க. அதாவது செக்ஸுவல் பாலுறவு உடல் ரீதியாக மட்டும் கிடையாதுங்க, மனதின் ரீதியாக உணர்வின் ரீதியாக அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடைவில் வாழ்வதுதான் உன்னதமான வாழ்க்கை. கணவனும் கேட்கணும், மனைவியும் கேட்கணும். எங்கேயாவது கணவன் வெளியிலேருந்து வந்தாங்கன்னு உண்டானா, என்னங்க எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு இப்போ என்ன தேவை, வந்தோடனேயே இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு முகத்தை வச்சுக்கிறது, ஃபோன் எடுக்கலைன்னா ஒரு முகத்தை இருண்ட முகமாக வச்சுக்கிறது, அதெல்லாம் இல்லாமல் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக கணவன் தன் முகத்தை பார்க்கும்போது எந்தவித கவலையும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக மாறணும்னா அது மா ஒய்ஃபோட கையில் தாங்க இருக்குது. அப்போது கணவன் மனைவி இருவரும் புரிதல் தான் உன்னதமான வாழ்க்கை. ஐம்பது வயசுக்கு அப்புறம் கணவனுக்கு ஆசை இருந்தால் மனைவி சம்மதிக்க மாட்டாள், மனைவிக்கு ஆசை இருந்தால் கணவன் சம்மதிக்க மாட்டான். அப்படியெல்லாம் இனிமேல் இருக்காதுங்க. மடியில் படுத்திருக்கிறது கூட ஒரு சுகந்தானங்க, கையை பிடிச்சி வாக்கிங் போகிறது கூட ஒரு சுகந்தானங்க. நீங்கள் ஏங்க வெக்கப்படுறீங்க? பிடிச்சிருக்கிறது உங்கள் கணவன் தானே, உங்கள் மனைவி தானே. யாருங்க உங்களுக்கு கடைசி வரைக்கும் கூட வர போகிறாங்க? கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவியானவள், ஒரு வீட்டில் கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவியானவள் சதா சர்வகாலமும் அவங்களுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த கணவன் அப்படி செய்கிறானா? எனக்கு வேலை முக்கியம், மனைவியே அனுப்பி விட்டுருவா. ஏன்னா இவர் இருந்தால் தொந்தரவு, ஒழுங்காவே பார்க்க மாட்டாருங்க. எந்த கணவன் பார்த்துருக்கான்னு சொல்லுங்க. கண்ணே மணியே நீங்கள் கொஞ்சம் வேண்டாம், அட்லீஸ்ட் நான் கேட்குற நேரம் நீ காப்பி கொடுக்கணும்ல, நான் கேட்குற நேரம் நீ டிஃபன் கொண்டு வரணும்ல, அதுதானங்க உணர்வு. உனக்கு மட்டும் நான் உடம்பு சரியில்லைன்னா அந்த டயத்தில் சாப்பாடு வருதாங்க, மாத்திரை வருதா, ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறோமா? அந்த அன்பான உணர்வை தானங்க ஒவ்வொரு பெண்ணும் கேட்குறாங்க. அது கணவன்மார்கள் வந்து ரொம்ப அரிது. அப்படிப்பட்ட கணவன்மார்கள் கிடைத்தால் பெண் ரொம்ப பாக்கியசாலி என்று சொல்வேன். அப்போ இதுதாங்க அன்பு. இதில் காமம், இங்கே பாலியல் தொந்தரவுன்னு எதுவுமே கிடையாது. ஆன்மா மனமானது இணைகிறது. இந்த புரிதலில் இருக்கும் அன்புக்கு உன் எந்த எல்லையுமே சொல்ல முடியாதுங்க, விவரிக்கவே முடியாது.
இதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா, பெண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆணோட துணையாவ தேடுவா. இப்போ அதுக்காக தான் பெண்கள் பிரசவத்தும் போது ஆண்களை பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. பாரு எவ்வளோ சங்கடப்படுறா பாரு, ஒரு ஜனனத்தை கொண்டு வரும்போது, ஒரு குழந்தை கொண்டு வரும்போது பெண்ணானவள் எவ்வளவு சிரமப்படுகிறாள் அப்படிங்கிறத பார்க்க சொல்கிறாங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வாழ்க்கைக்கு அப்புறம் அவள் எவ்வளவு மன ரீதியாக உடல் ரீதியாக கஷ்டப்படுகிறாள். ஆணுக்கு கஷ்டம் இருக்குது, நான் தப்பு நான் சொல்லலை. ஆணுக்கும் குடும்பத்தை எப்படி பாதுகாக்க, குழந்தையை எப்படி படிக்க வைக்க, ம் உற்றார் உறவினர்கள் நம்மளை எத்தனை விதமாக நம்ம இதெல்லாம் நடக்கலை வைக்கலை, அவர்கள் மத்தியில் நாம் எப்படி வாழ்வது, மனைவியோட ஆசையை எப்படி நிறைவேற்றுவது, அப்படி நிறைய ஆணுக்கும் பிரச்சனை இருக்குது. அதனால ஆண் கொண்டு வரதை வச்சு பெண் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பெண்ணு இருக்கிற இடத்துல ஆண் நான் இருக்கிறேன் என்று ஒரு தைரியத்தை அவளுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ சாதாரணமாக வேலைக்கு போகிற நேரத்தில் மனைவியிடம் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி ஒரு அரவணைப்பு பண்ணிட்டு போங்க. நான் இருக்கேன்டி, நீ கவலைப்படாத, சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இரு. இதில் என்னங்க வந்துட போகுது சொல்லுங்க? இதைத்தானங்க ஒவ்வொரு பெண்ணும் எதிர்பார்க்குறான். அந்த ஆண் அதை கொடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக ஆணோட எண்ணமும் நிறைவேறும், பெண்ணோட எண்ணமும் நிறைவேறும். உன்னதமான திருமண வாழ்க்கை நூறு வருஷம் என்னங்க, பத்து வருஷம் வாழ்ந்தாலே உன்னதமான வாழ்க்கை தான். அஞ்சு நிமிஷம் வாழ்ந்தாலே அந்நண்பர்களோட நம்ம பேசுகிற விதம், எதுக்காக நம்ம ரிலாக்ஸாக ஆகிறோம்? ஏன் வெளியில தேடி போகிறான் ஒரு ஆண், ஏன் ஒரு பெண் வெளியில தேடி போகிறா? அப்போ இது எல்லாமே கிடைக்காது கிடைக்குது அப்படிங்கிற எண்ணத்தை தாண்டி ஒரு உறவு வருகிறது. அப்போது நம்ம சாப்பிட்றது கூட எவ்வளவு கணவன் மனைவி உட்காந்து சாப்பிடுங்க. பிள்ளைங்க முன்னாடி, பிள்ளைங்க சாப்பிட்டு முடிஞ்ச அப்புறம் நீ சாப்பிட்டியாமா, நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க, வந்த உடனே மனைவியானவள் டிவி பார்க்கறத நிப்பாட்டணுங்க. அங்கே வச்சிருக்கேன் எடுத்து சாப்பிட்டுக்கோ, எனக்கு நாடகம்தான் முக்கியம். இப்போ இருக்கிற பெண்கள் கல்யாணம் ஆனோடனே கணவனும் மனைவியும், ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள். அது மாதிரி தாங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. நாள் போக போக, வருஷங்கள் போக போக மனைவியானவள் அந்த தனிமையை என்ன பண்ணுறா, டிவியில் அடிக்ட் ஆகிறா. அந்த அடிக்ட் ஆகி என்ன பண்ணுறா, கணவன் வரும்போது அங்கே ஹாட் பாக்ஸில் இருக்க எடுத்துக்கோங்க, சாப்பிட்டுக்கோங்க, அங்கே வச்சுட்டு போங்க, அங்கே வச்சுருக்கோங்க சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. அப்போ அவன் என்ன பண்ணுவான், இனிமே இதை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிடுவான். அப்படி செய்யாதீங்க. கடைசி வரைக்கும் அந்த பரிமாறுதல், அதுக்குத்தான் கணவனுக்கு மனைவி தான் பரிமாறணும், கணவன் மனைவியும் சேர்ந்து தான் சாப்பிடணும் அப்படின்லாம் ஏன் பழைய காலத்தில் சொல்லியிருக்கிறாங்கங்க. அதெல்லாம் கடைப்பிடிங்க. இன்னும் உன்னதமான நிலையை நாம் அடையலாம்.
காமம் என்பது தப்பான நிகழ்வு கிடையாது. அந்த உணர்வுகள் வரும்போது ஆச்சரியப்படுங்கள். ஏங்க வந்து மனிதர்கள் வந்து பிறப்பு உறுப்பில் இப்படி ஒரு ஆசையை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஜனகர் மகாராஜா ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். அஷ்டாவக்ரர் அதுக்கு ரொம்ப அழகாக விளக்கம் கொடுக்குறாரு. எந்த நிகழ்வாக இருந்தாலும் அதை தடுக்க இயலாது. அதாவது மரம், செடி, கொடிகள், மனிதர்கள், மிருகங்கள் எல்லோருக்கும் பொதுவானது தான் காமம். அந்த காமம் எதற்காக வருது? அடுத்த உயிரை பு புதுப்பிக்க, அதாவது அடுத்த உயிரை உ உலகத்திற்கு கொடுப்பதற்காக. ஜனனம் வந்தால் தானங்க மரணம் வரும். ஜனனம் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தோன்னா மரணம் எங்கேருந்து வரும்? அப்போ ஜனனம் மரணம் அது மாதிரி ஒரு உயிரை கொடுப்பது ஆணுக்கு மட்டும் அல்ல, பெண்ணும் அதில் சம்பந்தப்படுகிறாள். ஆணும் பெண்ணும் ஆன்மா மனது உணர்வு ரீதியாக இணையும் போது அந்த குடும்பம் ரொம்ப அழகாக உன்னதமாக மாறுகிறது. அப்போ ஒவ்வொரு உயிரினமும் தோன்றுவதற்கு இந்த காமம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம். ஆனால் அது எந்த நேரத்தில் வரணும், எந்த நேரத்தில் வரக்கூடாது. வந்தால் அதை நினைத்து பயப்படாதீர்கள். எனக்கு போய் இப்படி போய் ஒரு உணர்வு வந்துருச்சேன்னு சொல்லி அச்ச உணர்வோடு பயணிக்க வேண்டாம். அதை நினைத்து ஆச்சரியப்படுங்கள், எதற்காக வருகிறது. அப்போ நம்ம விழித்து கொண்டு பயணம் பண்ணும்போது அந்த நிகழ்வுகளிலிருந்து நம்மளால் உடனே வெளியில் வர முடியும். எத்தகைய சூழ்நிலையிலையும் நம்ம விழிப்புடன் பயணம் போது கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வர முடியும். ஐம்பதுலேயும் ஆசை வருங்க, நாற்பதுலேயும் ஆசை வரும், ஐம்பதுலேயும் ஆசை செத்து போகும், முப்பதுலேயும் ஆசை செத்து போகும். அதில் என்ன வித்தியாசங்கிறீங்க? வெறுப்படைந்தால் ஆசை செத்து போகும். வெறுப்பின் உச்சத்திற்கு கண்டு போனால் அந்த ஆளையே நாம் மறந்து விடுவோம். அப்போ மனதோட இயல்பு இதுதான். விரும்ப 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 அது வேற தோற்றத்தில் போகும். வெறுக்க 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 அது வேற தோற்றத்தில் போகும். விருப்பு வெறுப்பு ரெண்டுமே இருக்கணும். ரெண்டையுமே நாம் சமநிலையில் கொண்டு வரணும். இன்பம் இருந்தால் துன்பம் இருக்குது, துன்பம் இருந்தால் இன்பம் இருக்குது. இன்பமே நிரந்தரம் கிடையாது, துன்பமே நிரந்தரம் கிடையாது. அதேமாரி இந்த காம உணர்வும் நிரந்தரம் கிடையாதுங்க. அப்போது இன்னும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த அத்தியாயத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்களை இதன் மூலம் நம்ம பகிர்ந்து கொள்ளலாம். என்றும் உங்களோட ஆசீர்வாதத்தோட விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் குருதேவ்.